25 ஆண்டு கால நம்பிக்கை, என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number 1 choice Tamil matrimony. Mullai Periyar அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
கருத்துரை பகுதிக்கு வரவேற்கிறோம்.
ம். ஆமா.
என்ன வருண், கடந்த வாரம் பயங்கர பரபரப்பா முடிஞ்சிருக்கு.
ஆமா. ஒருத்தர கட்சியில இருந்து நீக்குனாங்க. அன்புமணியை நீக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கட்சி ஆனா எங்க கையில தான் இருக்கு, அவர் எப்படி நீக்குவாருன்னு ராமதாஸை நோக்கி அன்புமணி தரப்பு கேட்டாங்க.
ஆமா
அதுல ஒரு பரபரப்புனா செங்கோட்டையன் ஒரு பக்கம் செங்கோட்டை இருக்கிற டெல்லிக்கே போய் அவர் ஒரு பரபரப்பை கிளப்பிட்டு வந்தாரு. ஹரித்வார் போறேன்ட்டு ரூட்டை மாத்தி அங்கிட்டு போயிட்டாரு.
ஆமா
டிடிவி என்டிஏ கூட்டணிலேருந்து வெளியே வரேன்னாரு. சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியா வந்து வெற்றி பெற்றுட்டாரு. ஸோ இப்படி இந்தியாவில் நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருந்த சமயத்துல நேபாள போராட்டம் உலகம் முழுக்க கவனத்தை அது பக்கமும் திருப்பி இருந்தது.
ஆமா.
ஏன்னா ஜென்சி அப்படிங்கிற அந்த தலைமுறையை சேர்ந்த இளைஞர்கள் வந்து அரசுக்கு எதிராக போராடினாங்க. அதை ஒட்டியுமே நமக்கு கேள்விகள் வந்திருக்கு. ஸோ நம்ம கேள்விகளையும் அதுக்கான பதிலையும் ஷோக்குள்ள போய் டீட்டெயிலாக பேசிடலாம்.
Welcome to the imperfect show. இந்த nepal கலவரம் பத்தி சொன்னோம் இல்லையா, முதல் கேள்வியும் அதை பத்தி தான் வந்திருக்கு.
ம். ம்.
பிரதீப் குமார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஓகே.
இலங்கை, bangladesh, அதை தொடர்ந்து nepal, இந்த 3 நாடுகள்லயுமே இதே மாதிரியான போராட்டங்கள் நடக்குது. அதன் பிறகு ஆட்சியும் கவிழுது, வேற ஒருத்தங்க அதை வந்து டேக் ஓவர் பண்றாங்க. இது வந்து உள்நாட்டு பிரச்சனை மட்டும்தானா, இல்ல வெளிநாட்டு சதியோ இல்ல வெளிநாடுகளினுடைய கை இதுல இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
ம்.
அது ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து இந்தியாவை சுத்தி இருக்கிற நாடுகளுக்கு இது நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னும் போது இது india எவ்வளவு தூரம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் இது.
ம்.
srilanka ல என்ன நடந்துச்சு? கோத்தபய ராஜபக்சேனுடைய ஆட்சி மேல கடுமையான அதிருப்தி ஏற்பட்டுச்சு. விலைவாசி உயர்வு, அங்க அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாச்சு, பொருளாதார நிலைமை மோசமானவொடனே மக்கள், இளைஞர்கள் எல்லாரும் போராடினாங்க. கோத்தபய ராஜபக்சேவை நாட்டை விட்டு தப்பிக்கிற அளவுக்கு செஞ்சுட்டாங்க. அந்த அதிபர் மாளிகைக்குள்ள போய் வந்து அதை சூறையாடினாங்க.
ம்.
ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. ஒண்ணு, srilanka வை பொறுத்த வரைக்கும் அங்க இருந்த அரசாங்கங்கள் எப்பயுமே வந்து ஒண்ணு china க்கு சப்போர்ட், இல்ல india மற்றும் மேற்குலக நாடுகளுக்கு சப்போர்ட் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுல இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு குட்டி நாடு, இந்த ஏதோ ஒரு நாட்டை சார்ந்து இருக்க வேண்டிய தேவை அந்த நாட்டுக்கு எப்பயுமே இருந்துகிட்டு இருந்துச்சு.
ம்.
கடைசியா இருந்த Mahinda Rajapaksa னுடைய அரசாங்கம் அவங்க வந்து china வுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற வகையில இருந்தாங்க, செயல்பட்டு இருந்தாங்க. china வுடைய பல்வேறு முதலீடுகள் இலங்கையில இருந்துட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கோத்தபய ராஜபக்சேனுடைய ஆட்சி அப்படிங்கிறது கவிழ்க்கப்பட்டதுக்கு பின்னாடி மேற்குலக நாடுகளுடைய சதி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பேச்சு அப்பவே எழுந்துச்சு.
ம்.
ஏன்னா china வுக்கு இவ்வளவு தூரம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் பெரிய அளவுல ஒரு விருப்பம் இல்லாத விஷயம். இங்க இருந்து சவுத் china சி வரைக்கும் அந்த ஜியோ பாலிடிக்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற கோத்தபய ஆட்சியை நீக்கிட்டு ரணில் விக்ரமசிங்கேவை அந்த இடத்துல கொண்டு வரணும் அப்படிங்கிற பிளானை மேற்கு உலக நாடுகள் பண்ணாங்க, அமெரிக்கா போன்ற வெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அப்பவே இருக்கு.
ம்.
ஏன் ரணில் விக்ரமசிங்கே அப்படின்னா எப்பயுமே அவர் வெஸ்டோட நல்ல இணக்கமானவர்.
ம்.
அவங்க சொல்ற விஷயங்களை இங்க செயல்படுத்துறதுக்கான ஒரு லாபியிஸ்டாவும் அவர் இருந்திருக்காரு. அவர் ஆட்சியில இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி அவருடைய கட்சி வந்து ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல. ஆனா
அவரே MP யா இல்ல.
நினைக்கிறேன்.
MP யே கிடையாது. ஆனாலும் அவரை வந்து அந்த இடத்துல அதிபராக வந்து உட்கார முடிஞ்சது அப்படின்னா
உட்கார்ந்தாரு. ஆனா அதுக்கு அடுத்து நடந்த தேர்தல்ல மேற்குலக நாடுகள் நினைச்சிருந்தா இவரை வந்து கொண்டு வந்திருக்கலாமா? ஏன்னா திரும்ப வந்த அந்த ஜேவிபி அனுரகுமாராவும் அவரும் china ஸ்டாண்டு தான் ஒரு மாதிரி எடுக்கிறாரு.
ஆமா, அவர் இப்போ ரொம்ப தீவிரமா china ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ம்.
இந்தியாவோட அப்படியே பேச்சுவார்த்தை நடத்துறாரு, ஓகே. ஆனா தீவிரமாக china வோட ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. தங்களை கம்யூனிஸ்டுகள்னு சொல்லிக்கிறாரு. ஆனா செயல்பாடுகள் அவ்வளவு தூரம் இருக்கா அப்படின்னா அது விமர்சனங்கள் இருக்கு, அது வேற லைன்.
ம். ம்.
இருந்தாலும் ஒரு கட்டம் வரைக்கும் ரணில் விக்ரமசிங்கே கொண்டு வந்து நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்னு மேற்குலக நாடுகள் ட்ரை பண்ணதாகவும், ஆனாலும் அதுக்கப்புறம் எலெக்ஷன் அதுன்னு நோக்கி போனதுனால அதுல அவங்களால வந்து பெருசா சாதிக்க முடியல அப்படிங்கிற தகவல்லாம் இருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ் இருக்கு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நம்பப்படுது.
ம்.
அடுத்ததாக bangladesh. bangladeshல sheikh hasina பல ஆண்டுகளாக அங்க பிரதமராக இருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சியில ஜென்ரலாகவே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், அதிருப்தி இருக்கதான் செய்யும். இடஒதுக்கீடு கொடுக்கறதுல ஒரு அதிருப்தி ஏற்படுது மக்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு மட்டும், அதாவது சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்களுக்கு மட்டும் ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை வந்து அவங்க அமல்படுத்தினதுக்கு எதிராக இளைஞர்களுடைய போராட்டம் ஆரம்பிக்குது.
ம்.
அதுக்கு கூடவே வந்து ஊழல், வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, இத்தனை ஆண்டுகளாக அவங்க அரசாட்சி செய்யும் போது மக்கள் மீது நடத்தின ஒடுக்குமுறை, இது எல்லாமே வந்து மக்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்தி அந்த போராட்டம் வந்து வெடிக்க செய்யுது. அதுல வழக்கம் போல அரசாங்கம் என்ன பண்ணும், போராட்டங்களை ஒடுக்கிறதுக்காக அவங்க மேல துப்பாக்கி சூடு நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கையில எடுக்கவுமே அந்த போராட்டக்காரர்கள் ரொம்ப கொந்தளிச்சிடுறாங்க. ஒரு கட்டத்துல ராணுவம் sheikh hasina நீங்க இதுக்கப்புறம் நாட்டுல இருக்கக்கூடாது, தப்பிச்சு வெளியே போயிருங்க அப்படின்னு காலக்கெடு கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. அவங்க அங்கிருந்து தப்பிச்சு india வந்தாங்க. இப்போ வந்து வேற இடத்துல இருக்காங்க, india ல தான் இருக்காங்க.
ம். ம். india ல தான் இருக்காங்க.
ஆனா ஆமா, india அதை வந்து வெளிப்படையாகவும் சொல்ல மாட்டாங்க.
டெல்லியில எங்கேயோ இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆனா அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் bangladeshல ஏற்பட்டுச்சு. bangladesh வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, sheikh hasina யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஸ்ட்ராங்கா india பக்கம் இருந்தாங்க. இருந்தாலும் china வோடையும் வர்த்தகத்துல இருந்தாலும் அவங்க சில முக்கியமான விஷயங்கள்னு வரும்போது இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. இந்த டீஸ்டா நதி பிரச்சனை அப்படின்னு வரும்போது china வா இந்தியான்னும் போது india பக்கமாக தான் bangladesh நின்னாங்க.
ம்.
அது வந்து china வுக்கு ஒரு கடுமையான கோபத்தை bangladesh மேல ஏற்படுத்துச்சு அப்படிங்கிற தகவல்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது sheikh ஹசீனாவுக்கு எதிராக ஒரு போராட்டம் வருது. அதன் மூலமாக அவருடைய ஆட்சியை நீக்கணும் அப்படின்னா அதன் மூலமாக நம்ம ஆதாயம் அடையலாம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல china வும் இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுமே கூட அதை அணுகுனாங்க அப்படின்ற தகவல் எல்லாம் இருக்கு.
ஆமா.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
sheikh hasina பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு தப்பிச்சு போனதுக்கு பிறகு முகமது யூனஸ் அவரை வந்து பொறுப்பாளராக போடுறாங்க.
ம். ஆமா.
நாட்டினுடைய எல்லா முடிவுகளும் அவர் தான் எடுக்கிறாரு அப்படின்னு. அவரை என்ன பண்றாரு, இந்தியாவோட இருக்கிற அந்த உறவை வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுத்துறாரு. அங்க இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முறிவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
அதுக்கு மாறாக china வோடையும் பாகிஸ்தானோடையும் மிக நெருக்கமாக அவர் மாறுறாரு.
ம்.
ஸோ இதுலயுமே கண்டிப்பாக ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
ஆமா. ஏன்னா அங்க வந்து sheikh ஹசீனாக்கு எதிர்கட்சியா கலிதா ஜியா அப்படிங்கிறவங்க தான் அவங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அவங்களோட மகன் வந்து பாகிஸ்தானுக்கு போனாரு. ஐஎஸ்ஐயோட தொடர்பு வச்சிருந்தாரு, china க்கு போனாரு, இவங்கெல்லாம் சேர்ந்துதான் ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருந்தது.
ம்.
இன்னொன்னா ஃபாதர் ஆஃப் our நேஷன்னா நம்ம காந்திஜியை சொல்ற மாதிரி அங்க வந்து அவங்க முஜிபுர் ரஹ்மான், sheikh hasina வோட தந்தை, அவரை வந்து சொல்லுவாங்க. அவரோட சிலையே உடைக்கிறாங்க, அவரோட புகைப்படத்தை வந்து இந்த ரூபாய் நோட்ல இருந்து எடுக்கணுங்கிற பேச்செல்லாம் வரும்போது இது பியூரா வந்து china இதுல தலையிடுறாங்க, பாகிஸ்தான் தலையிடுறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு வந்ததுதான் bangladesh. இப்போ பாகிஸ்தானோட ரொம்ப இணக்கமா இருக்காங்க. இந்தியாவோட ஒரு முட்டல் மோதல் இருந்துகிட்டு தான் இருக்கு வங்கதேசத்துக்கு.
ஆமா.
ம்.
ஸோ இப்படி ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் bangladesh ல நடந்துச்சு அப்படின்னா இப்போ nepal ல நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதே பேட்டர்ன் அங்கேயும் கண்டினியூ ஆகுது.
ம்.
இளைஞர்களுடைய போராட்டம் சோசியல் மீடியா பேனுக்கு எதிராக வருது. அவங்க ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்றாங்க கவர்மெண்ட். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணாத வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் போன்ற முக்கியமான சோசியல் மீடியா 26 சோசியல் மீடியாக்களை செப்டம்பர் 4ஆம் தேதி பேன் பண்றாங்க.
ம்.
அதை எதிர்த்து இளைஞர்கள், குறிப்பாக ஜென்சி, நம்ம 2K கிட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த ஏஜ் குரூப்ல இருக்கிற இளைஞர்கள் போராட்டத்துக்கு வராங்க.
ம்.
அந்த போராட்டத்தோட சேர்ந்து அவங்களுக்கு அரசாங்கத்தின் மேல இருக்கிற அந்த ஊழல், அதிருப்தி, அவங்களுடைய பிள்ளைகள்லாம் வந்து சொகுசா இருக்காங்க, ஆனா நம்ம இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் வேலை வாய்ப்பு இல்லாம அப்படிங்கிற அந்த அதிருப்தி இல்லாம அவங்களுக்கு இருக்கு.
ம்.
எல்லாத்துக்கும் சேர்ந்துதான் அவங்க போராட வராங்க. அதுல இங்கேயும் வழக்கம் போல எல்லா அரசாங்கமும் செய்யறத nepal அரசாங்கமும் செய்து போராடியவர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. 19 இளைஞர்கள் இதுல கொல்லப்படுறாங்க. அது போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது, வயலண்டாகவும் மாறுது. சோசியல் மீடியா பேனை வந்து நீக்கிறேன்னு சொல்லிட்டு பிரதமர் KP Sharma ஒலி அவர் அப்பயே சொல்லிட்டார்.
ம்.
ஆனாலும் அந்த போராட்டம் முடிவுக்கு வரல. பிரதமரனுடைய இல்லங்கள், முன்னாள் பிரதமரனுடைய ஒருத்தர் வீட்டுல வந்து தீ வச்சதுல அவங்களுடைய மனைவி ஒருத்தவங்க வந்து கொல்லப்பட்டாங்க. நிதியமைச்சரை ரோட்ல ஓட விட்டு அடிக்கிறது அப்படின்னு சொல்லி போராட்டம் அப்படிங்கிறது வன்முறையாக மாறிடுச்சு.
ம்.
இந்த இடத்துல இருக்கிற சர்வதேச அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி nepal தீவிரமாக சீனாக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடுல இருந்தாங்க.
ம்.
சமீபத்துல இந்த SCO submit நடந்துச்சு, அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய மீட்டிங்க்கு நேபாளுடைய பிரதமர் போயிருந்தார்.
ஆமா. ம்.
அங்க இந்திய பிரதமரோட பேசி இந்தியாவோட ஒரு நல்ல ஒரு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் இந்தியாவோட இருக்கிற சில பிரச்சனைகள் குறித்து china கிட்ட வந்து அவர் முறையிட்டதாகவும் தகவல்லாம் வெளியே வந்துச்சு. அவர் அங்க போயிட்டு வந்த ஒரு வாரம் 10 நாள்லயே இந்த வன்முறை ஏற்பட்டு இப்ப அவர் பதவியை விலகுற அளவுக்கு மாறி இருக்கு. ஸோ nepal தீவிரமாக china பக்கம் சாஞ்சதுமே இதுல ஒரு சர்வதேச அரசியலுக்கு காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
இதுல nepal ல இன்னொரு சர்வதேச அரசியலும் இருக்கு. nepal ல ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி மன்னராட்சி இருந்துச்சு.
ஆமா.
அந்த மன்னராட்சி வந்து 2007-8 அந்த காலகட்டத்துல முடிவுக்கு வந்துச்சு.
8.
அந்த மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான இறுதிக்கட்ட போராட்டத்தை மேற்கொண்டது nepal ல இருக்கிற மாவோயிஸ்ட் கட்சி.
ம்.
அந்த மாவோயிஸ்ட் கட்சிக்கு பின்னாடி இந்தியாவினுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் மறைமுகமாக நம்பப்படுது. அவ்வளவு பெரிய ஒரு நாட்டினுடைய சப்போர்ட் இல்லாம அவங்களால மன்னராட்சியை ஒழிச்சிருக்க முடியாது, அவ்வளவு பெரிய போராட்டத்தை கொண்டு வந்திருக்க முடியாது அப்படின்னு நம்பப்படுது.
ம்.
ஸோ இந்தியாவுமே வேற சில நாடுகளுடைய குறிப்பாக இந்தியாவுடைய எல்லையில இருக்கிற நாடுகளுடைய இன்டர்னல் மேட்டர்ஸ்ல அப்பப்போ தலையிடுறது உண்டு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வருது. ஸோ இப்போ nepal வந்து சீனாவுக்கு ஆதரவாக திரும்பவும் போறாங்களா, இல்ல மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவாக போறாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து உற்று நோக்கப்படுது.
ம். ம். ஆமா.
மெயினா வந்து சைனாவுக்கு எதிராக போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுறாங்க.
ம்.
ஸோ இது தனித்தனி நாடுக்கு தனித்தனி ஜியோ பாலிடிக்ஸ் அப்படின்னு வரும்போது ஒட்டுமொத்தமா இதுல என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, உலகம் இன்னைக்கு ரெண்டு பவர்ஃபுல் நேஷன்ஸா பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒன்னு பிரிக்ஸ் நாடுகள், இன்னொன்னு G7 நாடுகள். ஸோ பிரிக்ஸ் நாடுகள் மெயினாக ஆசியாவில் இருக்கிற முக்கியமான நாடுகள் எல்லாமே இருக்காங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக வளர்ந்துட்டு வராங்க.
ஆமா.
அவங்களுடைய பொருளாதாரமும் பெரிய அளவில் மாறிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நாடுகளுக்கு எதிராக மேற்குலகத்துல இருக்கிற அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற வளர்ந்த நாடுகள் செய்யற அரசியல் இதுல இருக்கு. அதை தாண்டி பக்கத்து பக்கத்துல இருக்கிற எல்லை நாடுகள் india, china, இவங்களுக்கு இடையில இருக்கிற போட்டிகள், இது எல்லாமே ஜியோ பாலிடிக்ஸ்குள்ள வருது அப்படிங்கிறது தான் நம்மளால வந்து கண்டுபிடிக்கிற விஷயமாக இருக்கு.
ஆமா, நம்ம அண்டை நாடுகள் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஏன்னா nepal லாம் அந்த பார்டர் வந்து ஜஸ்ட் இப்படி நடந்தா அப்படி கிராஸ் பண்ணிடலாம். வெஸ்ட் பெங்கால்ல இருந்து மேல போய் ஏறணும்னா அங்கிட்டு வந்துரும்.
ஆமா.
அந்த மாதிரி தான் என்னன்னா, இப்போ அங்க சில சிறைச்சாலைகள்ல போராட்டக்காரர்கள் புகுந்ததுனால அங்க வந்து 13,000க்கும் மேற்பட்ட கைதிகள் வந்து தப்பிச்சு வந்திருக்காங்க.
ம்.
அவங்க வந்து உள்ள வந்துகிட்டு இருக்கதாகவும் இந்தியாவுக்குள்ள வந்துகிட்டு இருக்கதாகவும் சொல்றாங்க.
ம்.
ஸோ எல்லை பாதுகாப்பையும் india வந்து இப்ப பலப்படுத்தியிருக்காங்க.
ம்.
இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறதுனால நம்ம வெளியுறவுத்துறை ரொம்ப விழிப்போட தான் இருக்கணும்.
ஆமா.
ஏன்னா இது பின்னாடி இருந்து இயக்குறவங்க யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை தாண்டி இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஆட்சி பண்ணிட்டே இருந்தாங்க, மக்களை ஏமாத்திட்டு ஊழல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தன்னழிச்சு அந்த போராட்டம் வரும் அப்படிங்கிறது உண்மைதான்.
ம். ம்.
அதை பயன்படுத்திக்கிறதுக்கு சில நாடுகள் வந்து உள்ள வருவாங்களே தவிர மக்களோட கோபம் அப்படிங்கிறது உண்மையாதான் இருக்குது இந்த ஆட்சியாளர்கள் மேல.
ம். ம்.
அதை பயன்படுத்திக்கிறாங்க இந்த மாதிரியான பெரிய நாடுகள்.
ஆமா. அந்த மாதிரியான வீடியோஸ்ல நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது என்ன பார்க்க முடியுதுன்னா, அப்போ இப்ப srilanka, bangladesh, nepal வந்துருச்சு, இந்தோனேஷியால கூட 5 அமைச்சர்களை மாத்திருக்காங்க, போராட்டம் வெடிக்குது, அப்ப அடுத்து இந்தியாவுக்கு வருமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம்.
இந்தியாவுக்கு வருமா அப்படின்னு கேட்டோம்னா, india மிகப்பெரிய நாடாக இருக்கு. நம்ம இப்ப பேசுற நாடுகள் எல்லாமே அளவுல பார்த்தோம்னா ரொம்ப குறைவு, பாப்புலேஷன்லயும் ரொம்ப குறைவு.
ம்.
ஈஸியா ஒரு இன்ஃப்ளூயன்ஸை இதுக்குள்ள கொண்டு வந்துட முடியும்.
ம்.
அவ்வளவு பெரிய மாற்றங்களை இந்தியாவுக்குள்ள ஒரு வேற ஒரு நாடால செய்ய முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
ம்.
ஆனால் சின்ன சின்ன ஏரியாக்கள்ல அவங்களால இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்க முடியும். அதுக்கான வரலாற்றிலும் நிறைய சம்பவங்கள் இருந்துகிட்டு இருந்தா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. அதே மாதிரி இந்த ஜென்சி கிட்ஸ்னா என்ன, அந்த காலகட்டம் என்னன்னுலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த 96ல இருந்து 2010 அதுக்கு இடைப்பட்ட காலத்துல பிறந்தவங்க தான் ஜென்சி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அவங்க தான் போராடி இன்னைக்கு nepal ல வந்திருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு விரிவாகவே பதில் சொல்லியிருக்கோம்.
ஆமா, அடுத்த கேள்விக்கு போலாம்.
கல்யாணிங்கிற நேயர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி குப்பைகளை வாங்கிட்டு அதுக்கு உணவு கொடுக்குறாங்களாமே chattisgarh ல, அதை பத்தி நீங்க விரிவா பேசலாமே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
அவங்க கேட்டதுனால நம்ம போய் பார்க்க முடிஞ்சுது. அது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக தான் இருக்குது. அது என்னன்னா, chattisgarh மாநிலத்துல அம்பிகாபூர் அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்கு.
ஓகே.
அங்க நகராட்சி நிர்வாகமே இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த துப்புரவு பணிக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்குவாங்கல்ல நகராட்சி பட்ஜெட்ல, அதுல வந்து இந்த விஷயத்துக்கும் ஒதுக்கியிருக்காங்க.
ஆமா.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, garbage கஃபே அப்படிங்கிற ஒரு விஷயத்த 2019 வந்து உருவாக்கியிருக்காங்க.
ம்.
2019ல இருந்து இப்போ வரையும் அது வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அம்பிகாபூர்ல அந்த garbage கஃபேல more the waste better the taste அப்படிங்கிற ஒரு வாசகமும் போட்டிருக்காங்க.
ம்.
அங்க வந்து காலையில ஒரு அரை கிலோ பிளாஸ்டிக் குப்பை, 500 கிராம் பிளாஸ்டிக் குப்பைகளை கொண்டு போய் கொடுத்தா, அந்த பிளாஸ்டிக் பாட்டிலாவோ கவர்ஸாவோ அந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட குப்பைகளை கொண்டு போய் கொடுத்தோம்னா அதுக்கு வந்து சமோசாவோ இல்லை வடப்பாவோ காலையில வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
மதியம் வந்து ஒரு 1 கிலோ வந்து குப்பைகள், பிளாஸ்டிக் குப்பைகளை கொண்டு போய் கொடுக்குறவங்களுக்கு ரைஸு, தாலு, ரொட்டி, சாலட்டு, அதுக்கப்புறம் ஊறுகாய் இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க.
ம்.
2 வெஜிடபிள் கறியும் அதோட வந்து சேர்த்து கொடுக்குறாங்களாம்.
ம்.
ஸோ இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் அம்பிகாபூர் அந்த மாநகராட்சி, அதாவது நகராட்சி நிர்வாகம், அவங்க சொல்றது என்னன்னா, இந்த ஒரு விஷயத்தால அம்பிகாபூரோட 2 முக்கிய பிரச்சனைகள் சால்வ் ஆகுது.
ம்.
ஒன்று வந்து பசி, இன்னொன்று இந்த குப்பைகளும் வந்து கிளியர் ஆகுது.
ம்.
பிளாஸ்டிக் குப்பைகளையும் எங்களால் நீக்க முடியுது. இதனால சுற்றுச்சூழலும் வந்து நம்ம நல்லா வச்சுக்க முடியுது. அதே நேரத்தில் பசியோட இருக்கவங்களும் பசியாடுறதுக்கும் இது உதவியா இருக்கிறதுனால இந்த திட்டத்தை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தணும்.
ம். குறிப்பா பிளாஸ்டிக்லாம் கொடுக்கும்போது அது மறுசுழற்சிக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் குப்பையா போடும்போது அதை பிரிச்சு எடுத்து அதை வேற இடத்துல சேகரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லாம அவங்களே பிரிச்சு நம்ம கொடுத்துட்டாங்கன்னும் போது மறுசுழற்சிக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அதன் மூலமாகவும் அரசாங்கத்துக்கு வருவாய் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா. இதுல இப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த கலெக்ட் பண்றாங்கல்ல அந்த குப்பைகளை அடுத்து வேஸ்டேஜ் சென்டர்னு ஒன்று கொண்டு போறாங்க.
ம். ம்.
கொண்டு போயிட்டு அதுல அவங்க கிளவுஸு, மாஸ்க் எல்லாம் கொடுத்துட்றாங்க அங்க ஒர்க் பண்றவங்களுக்கு.
ம்.
அவங்க வந்து அதுல டாக்ஸிக் வேஸ்டா சில விஷயங்கள் இருக்கும், மருந்து பாட்டில்கள் அந்த மாதிரி இருக்கிறது வந்து பாக்டீரியா அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
அதை எப்படி டெஸ்ட்ராய் பண்றதுன்னு அதை தனியாக அனுப்பிச்சிடுறாங்க. மற்றதெல்லாம் வந்து இந்த ரீசைக்கிள் பண்ணி அங்கே சில சில பல கிலோமீட்டர்கள் ரோடே அம்பிகாபூர்ல போட்டாங்களாம் வந்த பிளாஸ்டிக்ஸை வச்சு.
ம். ஓ! ம்.
ஸோ இது 2019ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு சராசரியா 30ல இருந்து 35 பேர் வந்து இது பயனடைஞ்சிடுறாங்க தினசரியுமே அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னா, நாங்க அந்த சில பேர் வந்து இன்டர்நேஷ்னல் மீடியாலாம் கூட இதை போய் கவரேஜ் பண்ணியிருக்கும் போது அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து குப்பையை வந்து கொடுத்துட்டு சாப்பாடு எடுத்துக்கிறவங்க, நாங்க இந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா அதிகபட்சம் 10 ரூபா 12 ரூபா கிடைக்கும், அதுல எங்களால எதுவுமே சாப்பிட முடியாது, இது எங்களுக்கு வந்து பசி ஆத்துது அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க.
ம். ம். ம்.
இதுல இன்னொரு விஷயம் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றது என்னன்னா, நாங்க நம்ம இப்போ வேஸ்டேஜ் சென்டருக்கு போகும்போது நீங்க க்ளவுஸ் கொடுக்குறீங்க, மாஸ்க் கொடுக்குறீங்க, பட் இவங்க குப்பையை தேடி நம்ம வந்து வாழ்வாதாரமா இருக்கு, அதுதான் அவங்களுக்கு வந்து சோறே போடுது அப்படிங்கும்போது அவங்க வந்து வெறும் கையோட போய் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இதனால சீக்கிரமே நோய்வாய்ப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி வரவங்களுக்கும் நீங்க இந்த மாதிரி பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கணும்.
ம். ம்.
நீங்க வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இங்கே மட்டும்தான் இருக்கானா, இன்னும் சில இடங்கள்ல இருக்கு. பட் இதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த அம்பிகாபூர் முனிசிபல் கார்பரேஷன் நடத்துகிற அந்த garbage கஃபே தான். வெஸ்ட் பெங்காலில் சிலிகுரி அங்கே வந்து இந்த மாதிரி இருக்கான்.
ம்.
அதே மாதிரி கர்நாடகா, தெலுங்கானா, கர்நாடகாவில் மைசூரில் கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான முன்னெடுப்புகளை எல்லாருமே முன்னெடுத்தா குப்பையுமே குறையும்.
ம்.
அதே நேரத்தில் அது வந்து சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அதை மறுசுழற்சி பண்ணி சாலைகளும் போடலாம் அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல திட்டமாக அங்கே ஒரு வரவேற்பு இருக்கு இதுக்கு.
நம்ம ஆடியன்ஸ் கிட்ட ஒண்ணு கேட்கலாம்.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் எடுத்துட்டு போய் கொடுத்தா உணவு கொடுக்குறாங்க, அதே மாதிரி வேற என்னென்ன மாதிரியான பொருட்கள் கொடுக்கலாம், பிளாஸ்டிக் கொடுத்தா அவங்களுக்கு சாப்பாடு தவிர்த்து வேற என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற சஜஷன்ஸை உங்களுக்கு ஏதாவது இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ம். ம்.
அடுத்த கேள்வி கேட்டிருக்கிற நேர்னு சொல்ல முடியாது, நம்மளுடைய ஒரு வெல்விசர்னு சொல்லலாம், நாகப்பன் சார்.
ம். ஆ.
நம்ம IPS ஃபினான்ஸ்ல நமக்கு அறிவுரைகள் கொடுத்துட்டு இருக்கிற நாகப்பன் சார், அவர் நம்ம கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு.
ஓ, அவரே நம்ம கிட்ட கேட்டிருக்காரா?
ஆமா, அவருக்கு வந்து சந்தேகம் என்னன்னா, நம்ம நாடாளுமன்றத்துக்கு எம்பிக்கள் போறாங்க, சில பேர் வாக்களிக்கல அப்படின்ற செய்திகள்லாம் வருது இல்லையா?
ம். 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 ம்.
அப்படி எத்தனை நாட்கள் ஒரு MP நாடாளுமன்றத்துக்கு போகாம இருக்கலாம், அவங்களுக்கு வந்து மினிமம் இவ்வளவு அட்டண்டன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விதி இருக்கா?
ம்.
அப்படி இத்தனை நாள் போலன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான விளக்கம் சொல்றேன் அருண்.
ஆமா. ஆமா, அதுக்கான விளக்கம் வந்து நம்ம ஒரு MP கிட்டே கேட்டால் தானே சரியா இருக்கும்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் MP அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கான்.
ம். ம்.
Committee on absence of members from the sitting of the house.
ம்.
Committee பேரே லென்த்தாக இருக்குல்ல.
ஆமா.
அந்த கமிட்டி, அதாவது இப்போ ஒரு செஷன் ஃபுல்லாக நான் வரமாட்டேன், இல்லை இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வரமாட்டேன் அப்படின்னா, ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் வந்து பெருசாக இதில் வந்து எந்த ரிப்போர்ட்டும் கொடுக்க வேண்டியதில்லை.
ம். ம்.
ஆனால் லாங் ஆப்சன்ஸ் இருக்கும் பட்சத்தில் அதுக்கான உரிய காரணம் கொடுத்தா அதில் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
மெடிக்கல் ரீசன்ஸ், அதுக்கான ப்ராப்பர் ஆதாரங்களை ரிப்போர்ட்டாக வந்து இந்த கமிட்டி கிட்ட சப்மிட் பண்ணோம்.
ம்.
அவங்க அதை பரிசீலனை பண்ணிட்டு சபாநாயகர் கிட்ட பேசுவாங்க. ஒருவேளை அது உரிய விளக்கம் கொடுக்கல அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை, அவங்க மேல எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாங்கிறத சபாநாயகர் வந்து முடிவு பண்ணுவாராம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பட் மினிமம் அட்டண்டன்ஸ் இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம மினிமம் அட்டண்டன்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா.
கட்சியில இருந்து நீக்கணும்னு சொன்னாங்க. அவர் அன்புமணிலாம் இப்போ போறதே இல்லை, நாடாளுமன்றம் பக்கம் ரொம்ப கம்மியாக தான் போறாரு.
<laughs> ஆமா. ம். ம்.
ஸோ மினிமம்னு இல்லை, ஆனால் அதுக்கான காரணம் வந்து சரியா கொடுத்துட்டாங்கன்னா அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது அப்படிங்கிறதான் அவர் கொடுத்த விளக்கம். ஸோ இதுதான் அந்த கேள்விக்கான பதில்.
ஓகே.
நாடு முழுவதும் நடைபெற உள்ள அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் நியாயமாக நடைபெறுமா அப்படின்னு பரணி ராஜேந்திரன் கேள்வி கேட்டிருக்காரு.
இந்த கேள்வி அவர் மட்டுமே கேட்கல, உச்ச நீதிமன்றமே அதை தான் கேட்டாங்க கிட்டத்தட்ட.
ஆமா, நியாயமா நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
பீகார்ல நியாயமா நடக்கலைன்னு எதிர்கட்சிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க.
ம். ம்.
இந்த தேர்தல் ஆணையத்தோட வேலை என்ன? எல்லாரையும் ஓட்டு போட வர வைக்கணும், அவங்களுக்கு வந்து வாக்குரிமையை கொடுக்கணும் அப்படிங்கிறதான். ஆனா இவங்க ஏன் நீக்குறாங்க அப்படிங்கிற கேள்வியை தான் எதிர்கட்சிகள் வச்சாங்க.
ம்.
பட் அதுக்கு உரிய பதிலை இப்போ வரையும் தேர்தல் ஆணையம் கொடுக்கல, ஏன் 65 லட்சம் பேரை நீக்கணும்னு. இன்னொன்னு, 7.9 கோடியா இருந்தது 7.24 கோடியா குறைச்சிருக்காங்க. இப்போ புதிய வாக்காளர்கள் ஏன் யாரையுமே சேர்க்கல அப்படிங்கிற கேள்விகள், இப்படி பல கேள்விகள் இருக்கு.
ஆமா, வரலாற்றிலேயே ஒரு தேர்தல்ல புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்படாத ஒரு தேர்தல் அப்படின்னா அது பீகார்ல நடக்க போறதா அப்படின்ற குற்றச்சாட்டையுமே வைக்கிறாங்க.
ஆமா.
ம்.
இப்படி வந்து நடக்கும்போது நமக்கே நிறைய சந்தேகங்கள் அதுல வருது.
ம்.
இன்னொன்னு, மக்கள் கிட்ட ஈஸியா கையில இருக்கிற வாக்காளர் அட்டை அவங்க கொடுத்ததுதான், அதையும் அவங்களே நம்பலங்கும் போது அவங்கள எப்படி நம்ம நம்புறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
<laughs> ஆமா.
வாக்காளர் அட்டை செல்லாது, நீங்க வந்து இன்னொன்னு என்ன சொன்னாங்க, ஆதார் அட்டை செல்லாது, இந்த மாதிரி வந்து அவங்க கையில ஈஸியா வச்சிருக்கிறதெல்லாம் செல்லாது.
ஆதாரே செல்லாது. ம்.
ஆனா பள்ளி சான்றிதழ், கேஸ்ட் சர்டிபிகேட் இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், அதாவது ஏழை எளிய பாமர மக்கள் கிட்ட இல்லாத விஷயங்கள்லாம் கூட ஒரு 11 ஆவணங்கள் இருந்தாதான் நீங்க வாக்காளருங்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பீகார்ல அப்படி நடத்திட்டாங்க.
ம்.
இப்போ உச்சநீதிமன்றம் தலையிட்டதுனால ஆதாரை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆதார் வந்து சிட்டிசன்ஷிப்புக்கான ஒரு இது இல்லைனாலும் அது அடையாளம் தான், இந்தியர்கள்ங்கிறதுக்கான அடையாளம்.
ம்.
அது ஜென்யூனா.
இதுல இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னா, ஆதார் வந்து சிட்டிசன்ஷிப்கான இது கிடையாது அப்படிங்கிற வாதத்தை தேர்தல் ஆணையம் வைக்கிறாங்க.
ம் ம்
அப்ப நீதிமன்றம் என்ன கேக்குறாங்கன்னா, அப்ப நீங்க சொன்ன மத்த 11 டாக்குமெண்ட் இருக்குல்ல, எது எது கொடுக்கணும்னு, அதெல்லாம் சிட்டிசன்ஷிப்பை வந்து குறிக்குதா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை.
ம் அதுவும் இல்லை. இன்னொன்னு, சிட்டிசன்ஷிப்பை பார்க்க வேண்டியது யாரு?
ம்.
உள்துறை அமைச்சகம், வெளியில இருந்து யாரும் வந்திருக்காங்களான்னு பார்க்கணும்.
ம். ஆமா.
அப்ப அமித்ஷா பார்க்க வேண்டியதை ஏன் ஞானேஷ்குமார் பாக்குறாருங்கிறது நமக்கு புரியல.
ஆமா.
ம்
அதுதான் ஏற்கனவே நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பிஜேபியும் election commision லாம் சேர்ந்து செய்யுது அப்படின்னும் போது, இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு, அதுவும் ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள, தேர்தலுக்கு இன்னும் 2-3 மாதங்கள் தான் இருக்கு, அதுக்குள்ள நான் ஒரு மாசத்துல இதையெல்லாம் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு இறங்கும் போதே இல்ல இதுல நிறைய குளறுபடிகள் நடக்கும், ஒரு மாசத்துல எப்படிங்க ஒரு மாநிலம் முழுக்க ஒரு 7-8 கோடி பேரை வந்து நீங்க ரீச் பண்ண முடியும்னு கேட்டாங்க.
ம் ம்
இருந்தாலும் எங்களுக்கு அந்த பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி போனாங்க.
ம்
65 லட்சம் பேருடைய பெயர்கள் நீக்கப்பட்டுச்சு. அந்த நீக்கப்பட்டவங்களுடைய பட்டியலை வெளியிடுறதுக்கே நீதிமன்றம் போக வேண்டியதா இருந்துச்சு. நாங்க அப்படி எங்களுக்கு வெளியிடணும்னு அவசியம்லாம் கிடையாது அப்படின்லாம் பேசி கடைசியில உத்தரவு போட்டதுக்கு பிறகு அந்த 65 லட்சம் பேருனுடைய பேர்களை வெளியிட்டாங்க. அதுல நிறைய பேர் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்களாம், அவங்கள எல்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்காங்க அந்த லிஸ்ட்ல.
ம் ம் ஆமா. அதுவும் பாருங்க, இப்போ ஒரு மாசத்துக்குள்ள 7 கோடி பேரை எப்படி கவர் பண்ணாங்கன்னு தெரியல.
ம்.
அப்படி போகும்போது கொஞ்சம் பண்ண முடியல அப்படின்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கல்ல, இன்னும் ஒரு 15 நாள் சேர்த்துக்கோ அப்படிலாம் எதுவும் இல்லை.
ம். ஆ.
சொன்ன டேட்ல எல்லாமே நடக்குது.
ம்.
கரெக்டா அந்த டிராஃப்ட் வெளியிடுவோம்னு சொன்னாங்க. ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் அந்த தேதியில வெளியிட்டாங்க. அடுத்துல இருந்து ஒரு மாசத்துல நாங்க வந்து கரெக்ஷன்ஸை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி அவ்வளவு கால்குலேட்டடா 7 கோடி பேரை ரீச் பண்ணிருக்க முடியுங்கிற டவுட்டுமே நமக்கு இருக்கு.
இல்ல, அதனாலதான் அவங்க ஒரு டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வெளியிட்டாங்க இல்லையா, அதுல வந்து பல பேருக்கு வந்து ஒரே வீட்டுல வந்து ஓட்டு கொடுத்துருக்காங்க.
ம் அட்ரஸ் அது அங்க வர சொல்லிட்டோங்க.
ஆமா.
அந்த 6ஆம் நம்பர் வீட்டுக்கு 1000 பேரும் வந்துருங்கன்னு எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க போல.
<laughs>
அந்த வீட்டு நம்பரே எழுதி கொடுத்துட்டாங்க.
இதுல என்ன, சில கிராமங்கள்ல எல்லாம் கொந்தளிச்சுட்டாங்களாம்.
ம்
ஏன்னா அங்க கேஸ்ட் டிவைடுன்றது ரொம்ப தீவிரமா இருக்கும் இல்லையா.
ஆமா.
அப்போ ஒரு குறிப்பிட்ட கேஸ்ட்ல இருக்கிற ஒருத்தருனுடைய வீட்டுக்கு எல்லா கேஸ்ட்ல இருக்கிறவங்களும் அங்கதான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஓட்டர் லிஸ்ட்ல வந்திருக்கு.
நான் அதுலயே வேற தீட்டு பாப்பாங்களா என்னங்க இது?
<laughs> ஆமா, அந்த அளவுக்கு கொந்தளிக்க வச்சிருக்கு தேர்தல் ஆணையம்.
பாருங்க, தானோஸ்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு இடையில கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் பல சந்தேகங்கள் இருந்தாலும் வாய் திறக்காம ஒரு தடவை வாய் திறந்தாங்க.
ஆமா.
3 பேர் வந்தாலும் ஒருத்தர் மட்டும் வாய் திறந்தார், ஞானேஷ்குமார் மட்டும்.
ம்.
அதுலேயே பல சந்தேகங்கள். ஏன் மழை வெள்ளம் வரும்போது நடத்துனீங்க, ஜூலை மாசத்துல வெள்ளமா இருக்கே பீகார்லன்னு கேட்டா 2003 ஜூலைல தான் நடந்துச்சு. ஏன் அப்ப ஜூலைல நடந்தா இப்பயும் ஜூலைல தான் நடக்கணும்னு இருக்கா என்ன நமக்கு?
ம். ம்.
அது ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த சரி 2003 தேர்தல் நடக்கலையே, 2005 தான் தேர்தல் நடந்தது.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இப்ப நடத்துறீங்கிறது இருக்கு.
இன்னொன்னு என்னன்னா, 2003ல நீங்க இந்த மாதிரி ஒரு ரிவிஷன் நடத்தும் போது சில ரூல்ஸ் போட்டிருப்பீங்கல்ல, அந்த ரூல்ஸை நீங்க டாக்குமெண்டா வெளியிடுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க.
இல்ல ஆர்டிஐல கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சரி, அப்போ உள்ள ரெகுலேஷனை கேட்டா இப்போ உள்ளதை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இப்படி பல குளறுபடி இருக்கும்போது நியாயமா நடைபெறுமா, நியாயமா நடைபெறணும், பட் பெறுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அதுதான் நம்ம சொல்ல முடியும்.
ஆமா.
இந்த வாரம் comment show உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
ஏன் அப்ப போன வாரம் உங்களுக்கு பிடிச்சிருக்காதா?
இல்ல இல்ல அப்படி சொல்ல வரல, வார வாரம் பிடிக்கும்னு தான் நாங்க நம்புறோம்.
<laughs>
எப்படி இருக்குங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க, அதை தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே,
நம்ம வந்து அப்புறம் நாளை சந்திப்போம். நன்றி.
நன்றி.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number 1 choice Tamil matrimony. 1000க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், 25 வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல vikatan பிளேல. vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.